ஒலி. ஐரோப்பிய வான் அலைகளில் Tamil ஒலி.
அரசியல் சமூக மேடை. இன்றைய அரசியல் சமூக மேடையிலே சமகால பார்வை. ஹைதர் அலி அவர்கள் காத்திருக்கிறீர்களா?
ஆமாம் தர்சன்.
நீங்கள் உரையாடுங்கள், நான் இவரை இணைத்துக் கொள்கிறேன்.
தர்சன், இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கிறீங்க, சட்ட ரீதியா இந்த விடயத்தை அணுகிறதுக்கு இது என்ன என்ன நடைமுறையை கையாளலாம் என்கின்ற ஒரு கேள்வியை ஒரு கேட்டிருக்கிறீங்க. இந்த கேள்விக்கு வந்து தர்சன், நானும் பல முறை இந்த கேள்விக்குரிய விடையை நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஹிந்து ஆலயங்கள், தமிழர்களால் வழிபடக்கூடிய ஆலயங்கள், கோவில்கள், ஆஹ் அதை பௌத்தர்கள் கைப்பற்றுகிறார்கள், அந்த இடங்கள் பௌத்த பன்சலைகளாக விஹாரைகளாக மாற்றப்படுகின்றது என்கின்ற ஒரு நிலை வர்றேன்னு சொல்லி சொன்னால், இப்ப தங்கவேல சொன்னார் ஆரம்பத்துல தம்புள்ளையில ஒரு இடம் இருந்துச்சுன்னு சொல்லி, இதே போல கம்பஹாயிலையும் இருக்குது. கம் கம்பஹாயிலையும் அப்படியான கோவில்கள் பன்சலைகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். மாற்றப்பட்டுகின்ற நேரத்துல அந்த கோவில்கள் வந்து அந்த பௌத்த விஹாரைகளுக்குள்ளேயே அந்த கடவுள் வழிபாடுகள் உள்வாங்கப்பட்டு விஹாரைகளாக அவைகள் மாற்றப்பட்டிருக்கின்ற பல கோவில்கள், இந்த பன்சலைகளை எங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இங்க ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. என்னன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் உள்ள முழு முழு விஹாரைகளும் பன்சலைகளும் வந்து பௌத்த கலாச்சார அமைச்சின் கீழ் பரிபாலிக்கப்படுகின்றது. அதே போல இலங்கையில் உள்ள அனைத்து கத்தோலிக்க, ரோமன் கத்தோலிக்க சர்ச்களும் அவர்களுடைய பிஷப்புக்கு கீழே கொண்டு வரப்படுகின்றது. அதே மாதிரி பள்ளிவாசல்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால் வக்கூப் சபை கீழாக கொண்டு வரப்படுகின்றது. இந்து ஆலயங்களை பொறுத்தவரையில தரிசனம் ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு இருக்கின்றது. இவைகள் எல்லாம் தனியாருக்கு சொந்தமானது. ஒவ்வொருத்தரும் கோவில்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பலருடைய வியாபார நலன்களுக்காக ஒரு கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவைகள் எல்லாம் ஒன்று ஹிந்து ஹிந்து கலாச்சார அமைச்சின் கீழாலோ அல்லது ஹிந்து வழிபா ஏதோ ஒரு அமைப்பொன்று கீழாலோ இந்து கலாச்சார திணைக்களத்தை கீழோ ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு வகைக்கு அனைத்து அனைவரையும் ஒன்று சேர்த்த ஒரு ஒரு கொடைக்கு கீழே கொண்டு வருகின்ற ஒரு நிலைமை வந்தால் மாத்திரம்தான் தொடர்ச்சியாக இந்த நிலைமை மாற்ற. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் தனியார் தனித்தனியாக போராட முடியாது தர்சன். தனித்தனியாக வழக்கு வைக்கிறது விஷயம் இல்ல விஷயம் இல்லை. இது வந்து தனிப்பட்டவர்களுக்குரிய சொந்தம். இப்ப இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்னன்னு சொன்னா, Baticalow ல ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. என்னன்னு சொன்னா, ஒரு கோவில ஹிஸ்புல்லா வந்து என்ன ஒரு
இறைச்சி கடையா மாத்தின
மார்க்கெட்டாக மாத்திட்டாருன்னு சொல்லி. அப்ப ஹிஸ்புல்லா வந்து அந்த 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 பிறகு வந்து அந்த அந்த கோவிலுக்கு சொந்தக்காரருடைய அவரை சந்தி சந்திச்சு போட்டு அவரை சம்பந்தமா ஊடகத்துல செவி காணுகின்ற நேரம் அவர் சொல்ற விடயம் தான், நான் இதில் விற்க போகின்றேன், யாராவது வாங்குங்கன்னு சொல்லி பலரிடம் போய் கேட்டிருக்கிறார்கள். அப்ப அந்த நேரம் யாரும் அதை வாங்குறதுக்கு தயார் இல்லை. அப்ப அந்த நேரத்துல ஹிஸ்புல்லா நான் இதை வாங்கி இதை இந்த என்ன அர்பன் டெவலப்மெண்ட் இது கீழால நகர அபிவிருத்தி கீழால் இதனை நான் இதா மாத்தி விட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒரு விடயத்தை சொல்கிறார். இதே மாதிரி தான் இன்றைக்கு வடகிழக்கில் உள்ள விடயத்தை ஹிந்து ஆலயங்கள் பாதுகாக்கப்படுகின்றதுக்கான ஒரு திட்டம் இல்லை. ஏதாவது ஒரு விடயம் நடந்ததுக்கு பிறகு அதனை அரசியல்வாதிகள் தங்களுடைய நலன்களுக்காக அதை பயன்படுத்தி எப்படி தங்களுடைய வாக்கு சேகரிக்கலாமோ இதற்கான விடயங்களாக பயன்படுத்துறது தான் நாங்க கடந்த காலத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தோம். இப்ப தங்கவேல் ஐயாவும் ஒரு வசனம் சொல்றாரு தானே, அங்க நீதிமன்றத்தை நாடி எந்த பிரயோசனமும் இல்லை, அங்க ஒரு தீர்ப்பும் கிடைக்க கிடைக்காது, அவர்களுடைய நீதிமன்றத்தில் அப்படித்தான் தீர்ப்பு. இந்த வசனம் தான் தர்ஷன் கடந்த கால முப்பது வருட போராட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் வடகிழக்கில் உள்ள Tamil மக்களுக்கு ஊட்டப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம், இலங்கையில நீ நீதிமன்றத்தை நாடாது, நீதிமன்றத்தை நாடினால் உனக்கு எதுவுமே அங்க தீர்வு கிடைக்காது, நீதிமன்றத்தை நாடினதால பிரயோஜனம் இல்லை. இப்படியான விஷயங்களை கூறி கூறியே அந்த மக்களுக்கு
அப்பேன் அப்பேன் சொல்லுகிறார்கள் இல்லை, பாராளுமன்றத்துக்கு போய் அங்கே ஒரு பிரயோசனம் இல்லை, நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போக தேவையில்லை என்றதை ஏன் சொல்லுகிறார்கள் இல்லை?
அதை சொல்ல மாட்டார்கள் தர்சன். ஏண்டா கடந்த காலத்துல இவ்வளவு காலம் பாராளுமன்றத்திலிருந்து இந்த இந்த முறை பாராளுமன்றத்தை தவிர அனைத்து பாராளுமன்றத்திலுமே அவர்களுக்கு வாகன பெர்மிட்ல இருந்து எல்லா வசதி வாய்ப்புகளையுமே இந்த பாராளுமன்றத்திலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை சுழட்டி கொண்டு தானே போனார்கள். பார் லைசனாக இருக்கலாம், எல்லாத்தையுமே புரட்டி கொண்டு தானே போனார்கள். அந்த விடயத்தை மட்டும் கூறுவேன், இந்த நீதிமன்றத்தை நாடாதுன்னு சொல்ற வசனத்தை Tamil மக்கள் மத்தியில விதைச்சு விதைத்து அவர்கள் மத்தியில் நீதியை நான் என்ன செய்யணும், இதுக்கான என்ன நடைமுறைக்கு போக வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவான ஒரு பார்வை இல்லாத ஒரு நிலைக்கு உருவாக்கப்பட்டது. இப்ப அடுத்த இது இந்த தையிட்டி விடயத்தை கூட இந்த இந்த விடயம் சந்தசன் இது இன்றைக்கு ஒரு போராட்டமாக நடைபெறுகிறது. இப்படி எல்லாம் செய்யறாங்க. இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, ஏன் சுமந்திரன் இதுக்கு வாங்காத, சுமந்திரன் நீதிமன்றத்துக்கு போகல, இதுதான கேள்வி தர்சன். இப்ப இதே மாதிரி தானே தவராஜான்னு சொல்ற ஒரு சட்டத்தரணி, அது ரவி கருணாநாயக்க சென்ட்ரல் பேங்க கொள்ளையடித்தவர் ரவி கருணாநாயக்கனுடைய சட்டத்தரணி தானே தவராசா. அப்ப தவராசா நீதிமன்றத்துக்கு நாடலாமே. கடந்த காலத்துல தவராசா என்ன
என்ன கயேந்திர குமார் பொன்னம்பலம் தன்னிட பாரிஸ்டர் பட்டம் இருக்கண்டா அவர் போகலாம் தான்.
அவரை போலாம் தானே தர்சன். ஏன்
விக்னேஸ்வரன் அவர் நீதிபதியா இருந்தவர், அவர் ஏன் போகல?
இதுல வந்து ஒரு தெளிவான ஒரு விடயம் எங்களுக்கு தெரியணும். ஒரு கோவில் கட்டினத்துக்கு பிறகு, ஒரு பன்சலை கட்டினத்துக்கு பிறகு அதை இடிக்கிற விடயங்களுக்கான விடயங்கள்ல நிறைய பேர் கையடிக்க போக மாட்டாங்க. அந்த பன்சலை கட்டினத்துக்கு பிறகு அதுக்கு எடுக்க அவங்களுக்கு மாற்றீடாக வேறு காணியோ ஏதாவது கொடுக்கிற ஒரு விடயத்துக்கு போகலாம். ஆனால் நீதிமன்றத்தை நாடினால் இந்த விடயம் செய்வதற்குரிய சாத்தியம் இருக்கின்றது. இலங்கையில் அப்படி நடந்திருக்கின்றது. யாருக்கும் ஞாபகம் இருக்கின்றது தெரியாது, அநேகமா தங்கவேலையா ஞாபகம் இருக்கிறது தெரியாது. தர்சன் பொரளை சந்தியில ஒரு பெரிய அரச மரத்தோட ஒரு பன் ஒரு விஹாரை ஒன்று, ஒரு சின்ன ஒரு போதி ஒன்று இருந்தது. அதான் அந்த பரிபாலிக்கின்ற பன்சலையில் இருக்கின்ற விஹாராதிபதி தான் அதை அந்த ரோட்டை பெருசாக்குற, ரோட் பெருசு பண்றதுக்கு இடம் கொடுக்காம வருடக்கணக்கா வச்சுக்கின்றது. அப்ப நகர அபிவிருத்தி அமைச்சராக மங்கள சமரவீர வந்த உடனே இரவோடு இரவாக அந்த பூமரத்தை வெட்டி அந்த பன்சலை இடிச்சார். மங்கள சமரவீர மத நம்பிக்கையற்ற ஒரு ஒருவராக இருக்கலாம், ஆனால் நீதிமன்றம் அந்த நேரத்துல மங்கள சமரவீரக்கு சார்பாகத்தான் தீர்ப்பு கொடுத்தது. ஏனென்றால் மக்கள் போக்குவரத்துக்கு எப்படி இடைஞ்சலாக இருக்கிற அடுத்தவர்கள்ட்ட காணியை பறித்துக் கொண்டு நீங்கள் விகாரைகளை பறிக்கிற இதெல்லாம் புத்த மதத்தினுடைய போதனைகள் அல்ல, அடுத்தவர்களுக்கு இடைஞ்சலாக வாழ்றது இல்லைன்னு சொல்லி அப்படியான ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் கடந்த காலத்தில் கொடுத்திருக்கிறது. எனவே நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் இதற்கு சட்ட ரீதியான ஒரு தீர்வைத்தான் பெற்றுக்கொண்ட அதை இப்பொழுது அந்த காணிக்கு சொந்தக்காரருக்கு சார்பாக தீர்ப்பு வழங்கப்படுகின்றதோ அல்லது விகாரைக்கு தீர்ப்பு வழங்கப்படுகின்றதோ அல்லது காணி சொந்தக்காரருக்கு வேறு மாற்று காணியை கொடுக்க சொல்கின்றதோ பரிந்துரையை நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் நாட வேண்டும். இது கஜேந்திரகுமாரனுடைய அரசியல் கட்சிக்கோ அல்லது வடகிழக்கில் உள்ள Tamil அரசியல்வாதிகளுக்கு தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு Tamil மக்களை உசுப்பேத்தி விட்டு வேடிக்கை பார்க்குவதற்குரிய தளமாக இதனை பயன்படுத்தக்கூடாது என்கின்றதுதான் அந்த அந்த விடயத்தில் எனக்கு தரிசனம் சொல்லலாம்.
இப்ப அமிர்தலிங்கமாக்கள் அவ பேசி உசுப்பேத்தி ஆயுத போராட்டத்தை உருவாக்கி எங்களுக்கு இருந்ததையும் இல்லாமல் செய்த மாதிரி.
இல்லாம அடுத்தது அர்த்தம் சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம் சில உண்மையிலே அவர் அந்த பதவிக்கு பொருத்தமான ஒருத்தர் தான். ஆனால் என்னை பொறுத்தளவில் எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கின்றது. என்னன்னு சொல்லி சொன்னால், சுமந்திரன் கடந்த தேர்தலில் போட்டி போடுகின்ற நேரத்தில் அவர் ஒரு வசனத்தை தெளிவாக சொல்லியிருந்தால் மக்கள் மத்தியில், ஊடகங்கள் மத்தியில், நான் இந்த தேர்தலில் தோல்வியடையப்பட்டு செய்யப்பட்டால் அரசியலிருந்து நான் ஒதுங்கிவிட்டு நான் இதனை விட்டுவிட்டு நான் போயிடுவேன் அப்படின்ற வார்த்தை பிரயோகத்தை பல ஊடகங்களுக்கு அவர் இதை சொல்லியிருக்கின்றார். அப்படி சொன்ன ஒருவர் வடகிழக்கு என்னை பொறுத்தளவுல இந்த பாராளுமன்றத்துல சுமந்திரன் மாதிரி ஒருவர் இல்ல. நான் தேர்தலுக்கு முதையும் இந்த நான் உங்களுக்கு எழுதியும் அனுப்பினேன், அப்படித்தானே?
சுமந்திரன் சுமந்திரன் போன்றவர்கள் பாராளுமன்றத்தில் தங்களுடைய பதவியை இழக்க நேரிட்டால் அதனுடைய விளைவை Tamil சமூகம் கூடிய விரைவில் அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்கின்ற விடயத்தை நான் பல முறைகள்ல நான் எழுதியிருக்கின்றேன், அதை சம்பந்தமா பேசியிருக்கிறேன், எல்லாம் சொல்ல.
ஆமாம்,
ஆனால் தமிழரசு கட்சியினுடைய இந்த செயலாளர் பதவியை சுமந்திரன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இவர்களுக்கு கொஞ்ச காலம் அதை கொடுத்திருக்கணும், நீங்க செய்து பாருங்கன்னு சொல்லி அவர் கொஞ்சம் அரசியலிருந்து ஒதுங்கி இருந்து வேறு வகைகளாக Tamil மக்களுக்கு ஏதாவது செய்ய முடிந்தால் செய்திருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கட்சியை எவ்வளவு தூரத்துக்கு இந்த வெளிநாட்டில் உள்ள கடந்த கால போராட்டத்தினுடைய புலி பினாமிகள் இந்த அரசியல் கட்சியை சின்ன பின்னப்படுத்துவதற்கான முயற்சிகள். இப்ப ஸ்ரீதரன் Canada வுக்கு போறதுக்கு முதல்ல உள்ள ஸ்ரீதரன் நிலைப்பாடு வேற, Canada வுக்கு போய் வந்ததுக்கு பிறகு ஸ்ரீதரன் நிலைப்பாடு வேற. எனவே இப்படி வெளிநாட்டில் உள்ளவர்கள் தங்களுடைய இந்த அரசியல் கட்சி அரசியல்வாதிகளை இயக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையானது போல இந்த அரசியல் கட்சி நடக்க வேண்டும் சொல்லி எதிர்பார்க்கிறார்கள். எனவே சுமந்திரன் இந்த பதவியை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் இந்த கா கொஞ்ச காலத்துக்கு இவர்கள் இதை செய்து பார்க்கட்டும் சொல்லி ஒதுங்கி இருக்க இருந்திருந்தால் அது பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து நான் பல முறை இன்னொரு விடயத்தை நான் சொல்லியிருக்கிறேன் ஆல்டர்சன், ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலங்கள்ல யுத்தம் பலமாக நடந்து கொண்டிருக்கிற காலங்கள்ல காலகட்டத்துகள்ல அநேகமா இங்க இருக்கிற இந்த கஜேந்திரகுமார் எல்லாம் சுரேஷ் பிரேம் மற்றது இறந்த தலைவர்களை பத்தி பேச விரும்பல, அநேகமானவர்கள் நாட்டை விட்டு ஓடிட்டார்கள்.
செல்வம் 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 அடைக்கல
அவர்கள் வெளி இந்தியால அங்கங்கே தான் தங்கியிருந்தார்கள். சுரேஷ் பிரேமச்சந்திரன் தான் அப்பொழுது கட்சியினுடைய ஊடக பேச்சாளர். அப்பொழுது சர்வதேச ஊடகங்களோ சர்வதேச நிறுவனங்களோ தமிழர்களுக்கு நடக்கின்ற அநியாயங்களை பற்றி சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கு தன்னுடைய ஊடகத்துல வந்து அல்லது நிறுவனங்களோட கதைக்கிறதுக்கு கூப்பிட்டா அவர் சொல்வார், அந்த காலத்துல என்னிடம் பர்சனலா சொல்லிருக்கிற வசனம், இதற்கு பொருத்தமானவர் சுமந்திரன் தான், நீங்க அவரே இந்த விஷயத்தை கூப்பிடுங்க, நான் தூரத்துல இருக்கிறதுனால என்ன கூப்பிடாதீங்கோ அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா இப்படியானவர்கள் தான் கடந்த காலத்துல இருந்தார்கள். எனவே அந்த நேரத்துல சர்வதேச ஊடகங்களுக்கோ அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களோட கதைப்பதற்கோ தனி ஒரு ஆளாக நின்று ஃபேஸ் பண்ணவர் சுமந்திரன். அடுத்தது எங்கட மனோ கணேசன் சொல்லலாம், காணாமலாக்கப்பட்டவர்கள் சம்பந்தமாக Colombo ல ஒரு பாரிய பங்களிப்பு அந்த காலத்துல செய்தார். ஏன்னா இப்படியானவர்களை ஓரம் கட்டி விட்டு எங்கேயோ இருக்கின்ற இந்த கோமாளிகளாக இருக்கின்ற இந்த யாரு அவர் பேர் என்ன தசன் வைத்தியர்
என்ன அர்ச்சனா
அர்ச்சுனா போன்றவர்களை களமிறக்கி இருக்கிறார்கள். ஏன்னா இதனுடைய விளைவுகளை Tamil சமூகம் அல்லது வடகிழக்கினுடைய வாக்காளர்கள் கூடிய விரைவில் கண்டுகொள்வார்கள். கடந்த காலங்கள்ல இருந்து தர்சன், இப்ப இலங்கையில நீதி நீதிமன்றத்தை நாடாதே, உனக்கு இலங்கையில இருந்து எதுவுமே கிடைக்காது, இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தலில் அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் எதிராக பிரச்சாரம் செய்தவர்கள் இன்றைக்கு அரு நீங்களும் ஒன்று சொல்லி அருளும் சொல்லியிருந்தார். இன்னைக்கு யாழ்ப்பாணத்துல அந்த வியாபார மகாநாடு நடக்கின்ற அந்த மகாநாட்டுல போயிட்டு பலர் உரை நிகழ்த்துகிறார்கள், பலர் ஸ்டோல் போட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் சொல்கிறார்கள், ஒரு காலத்துல தர்சன் இலங்கையினுடைய பொருட்கள் சர்வதேச சந்தைக்கு வரக்கூடாது என்று போராட்டம் செய்தவர்கள் எல்லாம் இப்பொழுது நாங்கள் உங்களுடைய பொருட்களுக்கு, யாழ்ப்பாணத்து பொருட்களுக்கு சர்வதேச சந்தையில் நல்ல விலை எடுத்து தரப்போகின்றோம் என்று பேசுகிறார்கள். ஏன்னா இப்படியான நாடகங்களை ஏற்றுக்கொண்டு தன்னுடைய வயிற்று பசிக்காக அப்பாவி மக்களை உசுப்பேத்தி இவர்கள் புழைப்பு நடத்துகிறார்கள் தர்சன்.